தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய்க்கு பண உதவி செய்யும் ராஜபக்சே. நடிகர் விஜய்க்கு பண உதவி செய்யும் ராஜபக்சே என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்தார். 2 மாநில மாநாடுகளை நடத்தினார். இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார் ராஜபக்சே அவர்களுடைய மகன் நமல் ராஜபக்சே. ராஜபக்சே இலங்கையில் அதிபராக இருந்தவர். அவர் அதிபராக இருந்த காலகட்டத்தில் இலங்கையில் விடுதலை புலிகள் இயக்கம் அழிக்கப்பட்டது. 1.5 லட்சம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். பல படுகொலைகள் நடந்தன. தமிழர்கள் அகதிகளாக வெளிநாடுகளில் வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. 1.5 லட்சம் தமிழர்களை கொன்றதை தமிழ் மக்கள் மறந்திருக்க மாட்டார்கள். தமிழ் இனத்தை கொன்று அழித்தவன் இந்த ராஜபக்சே. தமிழர்களுடைய விரோதி இந்த ராஜபக்சே. அவனால் தமிழினம் கடுமையான ஒரு பாதிப்புக்குள்ளாகிறது. அந்த பாதிப்பு வரலாற்றில் யாரும் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு தமிழர்களை கொடூரமாக கொலை செய்தவன் தான் இந்த ராஜபக்சே. இந்த ராஜபக்சேயின் மகன் நமல் ராஜபக்சே விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். நடிகர் விஜய்க்கு பண உதவி செய்வது ராஜபக்சே குடும்பம்தான் என்று கூறப்படுகிறது. அதாவது நடிகர் விஜய் 2 மாநில மாநாட்டை நடத்தினார். ஒரு மாநில மாநாட்டுக்கு 500 கோடி ரூபாய் என்று செலவு கணக்கு வைத்தாலும் 1000 கோடி ரூபாய் செலவு செய்திருப்பார். இன்னும் அடுத்து 3வது மாநில மாநாடு, தேர்தல் சுற்றுப்பயணம், பிரச்சாரம் என்று உள்ளது. இவை அனைத்திற்கும் ராஜபக்சே தான் பண உதவி செய்வதாக கூறுகின்றனர். தமிழக வெற்றிக்கழக தொண்டர்களும் கூட இதை கூறுகின்றனர். இது உண்மையாக இருந்தால் இது வேதனையான விஷயம். ஏனென்று சொன்னால் தமிழினத்தை கொன்றளித்தவன் இந்த ராஜபக்சே. இந்த ராஜபக்சேயின் பண உதவியோடு நடிகர் விஜய் அரசியல் கட்சி நடத்துகிறார் என்று சொன்னால் அது வேதனையான விஷயம். விஜய்க்கு கண்டிப்பாக தமிழக மக்கள், தமிழர்கள் யாரும் ஓட்டு போடக்கூடாது.